லாஸ்ட் வீக் நான் வந்து காசி விஸ்வநாதரை தரிசிக்கிறதுக்காக போயிருந்தேன். ஒரு நிகழ்வுக்காக. அது செஞ்சே ஆகணும், அது எங்கள் குடும்பத்தோட கடமை. அந்த கடமைக்காக நாங்கள் அங்கே போயிருந்தபோது அங்கே இருந்தவங்க எல்லாரும் சொன்னாங்க, அடுத்ததாக நீங்கள் ராமேஸ்வரத்தில் இருக்க ராமநாதீஸ்வரரை போய் சந்திச்சிடுங்க, அப்போ தான் வந்து இந்த புண்ணிய பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. 12 ஜோதிர்லிங்கத்தில் ஒரு லிங்கம் அங்கே இருக்கிற காசி விஸ்வநாதர். அதுக்கு அடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 2-3 வீக்ஸில் நான் ராமநாதீஸ்வரரை போய் பார்த்துடணும்னு நினச்சேன். ஆனால் அதை விட மிகப்பெரிய புண்ணியம் வந்து 5 ஸ்தலம், 5 ஸ்தலத்தில் ஒரு ஸ்தலமான அக்னி ஸ்தலம் இந்த tiruvannamalai. இந்த திருவண்ணாமலையில் அங்கே காசியில் நான் செஞ்ச கடமைக்கான புண்ணியத்தை இங்கே வந்து நின்று நான் தீர்த்துக்கிட்டு இருக்கேன்ற போது கண்டிப்பாக நாங்கள் எதுக்காக அங்கே காசிக்கு போனோமோ அந்த ஆத்மா, அந்த உயிர், அந்த நபர் வந்து ரொம்ப சந்தோஷமாக அங்கே வந்து சேஃபாக இருப்பாருன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. நிஜமாக கிட்டத்தட்ட ஒரு 60-65 நாளுக்கு அப்புறம் ஒரு பொது நிகழ்வில் கலந்துக்கிறது இதுதான் ஃபஸ்ட் டைம். ஸோ நான் அதுக்காக இந்த நிகழ்வை ஏற்படுத்தி கொடுத்த இந்த டீமுக்கு நான் ரொம்ப மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கிறேன். அதே மாதிரி இங்கே பெரியவங்க நிறைய பேர் மேடையில் இருக்காங்க, அவங்களுக்கும் என்னோட முதல் வணக்கத்தை சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு ஒருத்தர் பேரையும் சொன்னோம்னா டைம் ஆயிரும். ஸோ அதுக்கப்புறம் இந்த அழகான நிகழ்வு, ஏன்னா இங்கே இருக்கிற அந்த குழந்தைங்களோட அந்த மேக்கப் ட்ரெஸ் இதெல்லாம் பார்க்கும்போது எத்தனை மணிக்கு இவங்களுக்கெல்லாம் மேக்கப் போட்டாங்கன்னு தெரியல. நார்மலாக சாரியோ சுடிதாரோ உடுத்தியிருந்தா கூட ஒரு 2 மணி நேரத்துக்கு மேலே ஒரு மாதிரி கசகசன்னு இருக்கும். ஆனால் இந்த பரதநாட்டிய ட்ரெஸ்ஸை போட்டோம்னா அவங்க அதை கலட்டுற வரைக்கும் எந்த ஒரு விஷயத்துக்காகவும் போக முடியாது. ஆனால் அந்த குழந்தைங்க மதியானத்துலேருந்து இப்போ வரைக்கும் அந்த ட்ரெஸ்ஸையும் அந்த மேக்கப்பையும் அந்த சிகை அலங்காரத்தோடையும் நிற்கிறாங்க அப்படின்னா இதை உருவாக்கின அந்த பெற்றோர்களுக்கும் இந்த நிகழ்வுக்கு சப்போர்ட் பண்ண குருவுக்கும் நம்ம கைத்தட்டி பெருமை சேர்த்துடலாம். Thank you so much. அதே மாதிரி அவ்வளோ அழகாக ஆடினீங்க, பாடலும் ரொம்ப அழகாக பாலா பிரதர் அவர்கள், அவர் எப்போவுமே வந்து முத்தாய்ப்பாக வந்து பாடல் வரிகளை பதிப்பார். அப்புறம் மியூசிக் டைரக்டர் தம்பி, அதுக்கப்புறம் நடனம் அமைச்ச குரு அபிநயா நடன பள்ளியோட குரு அவங்களுக்கு, ஆமாம் பிஎஸ் ராக்ஸோட பெரிய பில்லர் அவங்க. அவங்க கீழே உட்காந்துருக்கிறதுனால இங்கே மேலே வந்து அந்த ஒர்க்கெல்லாம் டிஸ்டர்ப் ஆகிடுன்றதுனால வரல. அதே மாதிரி இதுக்காக உழைச்ச அத்தனை சகோதரர்கள், அதே மாதிரி மீடியா பீப்புள்ஸ் நிறைய பேர் வந்திருக்காங்க இந்த குழந்தைங்களோட சாதனையை வெளியில் கொண்டு வரதுக்கு. ஸோ எல்லா இடத்துலையும் மீடியாவோட சப்போர்ட் இல்லைன்னா ஒரு சாதனை வெளியிலேயே வராது. ஸோ மீடியாஸ் எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நிறைய சப்போர்ட் இதே மாதிரி இந்த மாதிரி பரதக்கலைக்கு கொடுங்க. அப்போ தான் வந்து பரதக்கலை இன்னும் நிறைய நிறைய இடத்துல வந்து சக்ஸஸாக வந்து நிற்கும் அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டு இந்த வாய்ப்பை வழங்கிய நிர்வாகிகள் அனைவருக்கும் என்னோட சிரம் தாழ்ந்த நன்றிகள். Love you.